குரங்கம்மை நோய் பரவலை தடுக்க MCO அமுல்படுத்தப்படாது, சுகாதார அமைச்சு உத்தரவாதம். ஃப்ளையிங் ஃபாக்ஸ் சாகச நடவடிக்கையில் பிள்ளைகள் ஈடுபடலாம், ஆனால் பெரியவர்கள் உடனிருக்க வேண்டும். கெப்போங் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்து 60 வயது மதிக்கத்தக்க முதியவரின் எலும்புக்கூடு கண்டுபிடிப்பு. AI அம்சங்களுடன் அமெரிக்காவில் அட்டகாசமாக அறிமுகமான ஆப்பிள் ஐபோன் 16. யாகி சூறாவளியில் வடக்கு வியட்நாமில் பாலம் இடிந்து விழுந்தது. டேஷ்கேமில் பதிவாகிய அதிர்ச்சி தருணம் வைரல். நாட்டில் எம்பாக்ஸ் எனப்படும் குரங்கம்மை நோய் பரவலை தடுக்க நடமாட்ட கட்டுப்பாட்டு ஆணை MCO உள்ளிட்ட எந்த ஒரு தடையையும் விதிக்க அரசாங்கம் எண்ணம் கொண்டிருக்கவில்லை. சுகாதார அமைச்சர் Datuk Seri doctor Dzulkefly Ahmad அவ்வாறு கூறியிருக்கின்றார். எம்பாக்ஸ் கிருமியும் நெருங்கிய தொடர்பு மூலமே பரவும் என்றாலும் MCO போன்ற நடவடிக்கைகள் அமல்படுத்தப்படாது என அமைச்சர் உத்தரவாதம் அளித்தார். எம்பாக்ஸ் நோய்க்கு தடுப்பூசி திட்டத்தை கொண்டு வரும் திட்டமில்லை என அரசாங்கம் ஏற்கனவே கூறியுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. என்ற போதிலும் எம்பாக்ஸ் பரவலை கட்டுப்படுத்தும் முயற்சியாக நாட்டின் நுழைவாயில்களில் கடுமையான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. குரங்கம்மையை உலகளாவிய சுகாதார அவசர நிலையாக WHO அறிவித்ததிலிருந்து உலக நாடுகள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளில் இறங்கியுள்ளன.
ஷா ஆலாம் செக்ஷன் 14 தசெக் ஷா ஆலாமில் ஃப்ளையிங் ஃபாக்ஸ் கேபிள் சாகச நடவடிக்கையில் ஈடுபட 12 வயதுக்கும் கீழ்ப்பட்ட சிறார்களுக்கு அனுமதியுண்டு. ஆனால் பெரியவர்கள் கண்டிப்பாக உடனிருக்க வேண்டும் என நிபந்தனை இருக்கிறது. ஃப்ளையிங் ஃபாக்ஸ் நடவடிக்கையின் போது தாயும் பிள்ளையும் 30 மீட்டர் உயரத்தில் 15 நிமிடங்களுக்கு அந்தரத்தில் சிக்கிக்கொண்ட சம்பவத்தை அடுத்து வலைத்தளவாசிகள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் ஷா ஆலாம் மாநகர மன்றம் MBSA இவ்வாறு விளக்கம் அளித்திருக்கிறது. ஃப்ளையிங் ஃபாக்ஸ் நடத்துனரான ஐக்கஸ் கிளைம்பர்ஸ் அட்வென்ச்சர் சென்றியன் பர்ஹாட் அதில் 20 ஆண்டுகளுக்கு மேல் அனுபவத்தை கொண்டுள்ளது. அந்த விளையாட்டு தளவாடங்களை கையாள்வதில் தேர்ந்த 15 பணியாளர்களும் உடன் இருக்கின்றனர். அந்த ஜிப் லைனில் ஏறும் முன்பாக ஒவ்வொருவருக்கும் பாதுகாப்பு விளக்கமளிப்பு நடைபெறும். பயன்படுத்தப்படும் தளவாடங்களும் 3 மாதங்களுக்கு ஒருமுறை பரிசோதனைக்கும் பராமரிப்பு பணிகளுக்கும் உட்படுத்தப்படுகின்றன. சம்பவத்தன்று கேபிள் கயிற்றில் சிக்கிக்கொண்ட இருவரையும் ஜிப்லைன் பணியாளர்கள் விரைந்து அவர்களை புறப்பட்ட இடத்திற்கே இழுத்து காப்பாற்றினர். பேரிங்கில் ஏற்பட்ட கோளாறால் புலே கருவி சிக்கிக் கொண்டதே அச்சம்பவத்திற்கு காரணம் என கண்டறியப்பட்டது. இதனையடுத்து பராமரிப்பு பணிகளுக்காக அச்சேவை செவ்வாய்க்கிழமை முதல் மூடப்பட்டுள்ளது.
10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான ஆர்டிஸ்ட், 200க்கும் அதிகமான பூத்கள், Colours of India, Vijay TV பிரம்மாண்டத்தின் உச்சம், World Class Deepavali Festival and Trade Expo, Tropicana Gardens Mall Convention Centre, Kota Damansara, PJL, 11லிருந்து 16 September வரை.
கடந்த செப்டம்பர் 8ஆம் திகதி தேசிய வகை தும்பாக் தோட்ட தமிழ் பள்ளியின் போட்டி விளையாட்டிற்கு மலேசிய லெஜெண்டரி ரைடர்ஸ் கழகம் உதவிக்கரம் நீட்டியிருக்கிறது. அப்பள்ளியின் தலைமை ஆசிரியரின் வேண்டுகோளுக்கிணங்க 58வது முறையாக நடைபெறும் போட்டி விளையாட்டிற்கு நிதி உதவியும் பரிசுகளையும் ஏற்பாடு செய்துள்ளது இந்த மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களின் கழகம். போட்டி விளையாட்டன்று அக்கழகத்தின் தோற்றுநரும் தலைமை இயக்குநருமான மகேந்திரமணி ராகவன் தலைமையில் அந்நிகழ்ச்சி அதிகாரப்பூர்வமாக தொடக்கம் கண்டது. மிகவும் கோலாகலமாக 150 பேருக்கு மேல் ஒன்று கூடி நடைபெற்ற இப்போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு இக்கழகத்தின் 20 பிரதிநிதிகளும் பரிசுகளை வழங்கி கௌரவித்திருக்கின்றனர். மிகச்சிறந்த முறையில் இப்போட்டி விளையாட்டை ஏற்பாடு செய்த அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியர் கஸ்தூரி ராமச்சந்திரன், பள்ளி வாரிய உறுப்பினர்கள், பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பெற்றோர்கள் என ஆதரவு அளித்த அனைவருக்கும் மலேசிய லெஜெண்டரி ரைடர்ஸ் கழகம் சார்பாக அதன் தலைவர் வாழ்த்தும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டார்.
மாணவர்களை உட்படுத்தி சர்ச்சைக்குரிய காணொலிகளை டிக்டாக்கில் பதிவேற்றி வைரலான 24 வயது பள்ளி பேருந்து ஓட்டுநர் மீது இன்று நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டது. முதல் குற்றச்சாட்டின்படி அவனின் உறவினரின் 4 வயது மகளை கன்னத்தில் முத்தமிட்டது பாலியல் ரீதியாக வகைப்படுத்தப்பட்டு குற்றம் சாட்டப்பட்டது. அதே வேளையில் இரண்டாவது குற்றச்சாட்டில் 9 வயது சிறுமியை பலமுறை பார்த்ததும் பாலியல் நோக்கமாக கருதியும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனினும் குற்றம் சாட்டப்பட்ட அந்த பேருந்து ஓட்டுநர் தன் மீதான 2 குற்றச்சாட்டுகளையும் மறுத்து கண்ணீர் மல்கி தலைகுனிந்து நின்றுள்ளார். இதனிடையே குற்றம் சாட்டப்பட்டவரின் வழக்கறிஞரின் மேல் முறையீட்டை தொடர்ந்து இன்று நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியது. 30,000 ரிங்கிட் ஜாமீன் மற்றும் மாதத்திற்கு ஒரு முறை அருகிலுள்ள காவல் நிலையத்தில் தன்னை குறித்த விவரங்களை தெரிவிக்கவும், பாதிக்கப்பட்ட மாணவிகளையும் சாட்சியங்களையும் தொந்தரவு செய்யவோ தொடர்பு கொள்ளவோ கூடாது என்ற கூடுதல் நிபந்தனைகளுடன் விடுவிக்கப்பட்டுள்ளார். இவ்வழக்கின் மறு செவி மடுப்பு அக்டோபர் 10ஆம் திகதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
5 வயது பெண் பிள்ளையை சித்திரவதை செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட தாய்க்கும் அவரின் காதலருக்கும் குவாலா ஸ்லாங்கூர் செஷன்ஸ் நீதிமன்றம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கிறது. சிறை தண்டனை முடிந்து வெளியானதும் இருவரும் 2 ஆண்டுகள் நன்னடத்தை கண்காணிப்பில் இருக்க வேண்டும் என்றும் நீதிபதி தீர்ப்பளித்தார். குழந்தைக்கு காயம் ஏற்படும் அளவுக்கு அடித்து கிள்ளி மிதித்ததோடு உடலில் கொதிக்க கொதிக்க நீரை ஊற்றி கொடுமைப்படுத்தியதாக இருவரும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தனர். தனித்து வாழும் தாயான 32 வயது அந்த பெண்ணுக்கு அது ஒரே குழந்தையாகும். ஆகஸ்ட் 13ஆம் தேதிக்கும் செப்டம்பர் 4ஆம் தேதிக்கும் இடைப்பட்ட காலத்தில் கோலா ஸ்லாங்கூரில் உள்ள வீட்டில் வைத்து அந்த குற்றத்தை அவர்கள் புரிந்துள்ளனர். கெப்போங்கில் அமைந்துள்ள அடுக்குமாடி குடியிருப்பில் நேற்று முதியவர் ஒருவரின் எலும்புக்கூடு கண்டெடுக்கப்பட்டது. 4 ஆண்டுகளுக்கு முன்பு இறந்திருக்கலாம் என நம்பப்படும் தனது தந்தையான அந்த முதியவரின் எலும்புக்கூடு இருப்பதாக அவரின் மகன் தகவல் கொடுத்ததாக கெப்போங் காவல் நிலையம் உறுதிப்படுத்தியது.
60 வயதான அந்த முதியவர் விவாகரத்து பெற்று தனித்து வாழ்ந்து வந்த நிலையில் குவார்டர்ஸில் மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுத்திருக்கிறார். முன்னதாக இவர் நீண்ட விடுமுறைக்கு கிராமத்திற்கு திரும்ப விரும்புவதாக அண்டை வீட்டாரிடம் கூறியுள்ள நிலையில் அவர் சொந்த ஊருக்கு திரும்பிவிட்டார் என்றுதான் அனைவரும் நம்பியுள்ளனர். இந்நிலையில் அவர் இறந்து கிடக்கப்பெற்ற எலும்புக்கூடு சுற்று வட்டார மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வியட்நாமில் யாகி சூறாவளியால் பெய்த கனமழை மற்றும் பலத்த காற்றைத் தொடர்ந்து பூத்தோ மாகாணத்திலிருந்த போங்சாவ் பாலம் இடிந்து விழுந்தது. இச்சம்பவத்தின் பதிவுகள் வாகனம் ஒன்றின் டேஷ் கேமில் பதிவாகிய நிலையில் அந்த நெஞ்சை பதற வைக்கும் காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. இச்சம்பவத்தில் இதுவரை எந்த உயிரிழப்பும் பதிவாகாத நிலையில் மூவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு 13 பேரை தேடி வருவதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹாங் ஆற்றை கடக்கும் அந்த பாலம் லாம்தோ மாவட்டத்தையும் தாம்னோங் மாவட்டத்தையும் இணைக்கிறது. இச்சம்பவத்தை தொடர்ந்து இரு மாவட்டங்களையும் இணைக்க தற்காலிக பாலம் அமைக்க ராணுவ வீரர்களுக்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. கடந்த சனிக்கிழமை வியட்நாமை தாக்கிய யாகி சூறாவளியினால் இதுவரை மரண எண்ணிக்கை 60க்கும் மேல் பதிவாகியுள்ள நிலையில் சுமார் 240 பேர் காயமடைந்துள்ளனர். இந்த வலுவான சூறாவளியினால் பல இடங்களில் வெள்ளமும் நிலச்சரிவுகளும் ஏற்பட்டு மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியிருக்கிறது.
பிரம்மாண்டமான முறையில் திறப்பு விழா காணவுள்ளது இந்தியா கேட் உணவகத்தின் 10வது கிளை. செப்டம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 1000 பேருக்கான இலவச பிரியாணியுடன் இரவு மணி 7:30க்கு பட்டாளஞ்சியாவுக்கும் சிறகை முறிக்கிறது இந்தியா கேட் உணவகம். நியாயமான விலை, சுவையான உணவு, ரம்மியமான சூழல். இந்தியா கேட் உணவகம்.
ஐபோன் பிரியர்களின் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் ஆப்பிள் நிறுவனம் 4 வகையான ஐபோன் 16 விவேக கைபேசி மாடல்களை அறிமுகம் செய்துள்ளது. iPhone 16, iPhone 16 Plus, iPhone 16 Pro, iPhone 16 Pro Max ஆகியவை ஆக புதிய அந்த 4 மாடல்களாகும். A18 பிரவுசருடன் AI அம்சங்கள், கேமரா கட்டுப்பாட்டு பட்டன் உள்ளிட்ட சிறப்பு அம்சங்களுடன் இந்த புதிய தலைமுறை மாடல் அட்டகாசமாக வெளியீடு காண்கிறது. 48 மெகா பிக்சல் ஆற்றலுடன் கூடிய அல்ட்ரா வைட் பிரதான கேமரா மூலம் hybrid focus, pixel auto focus உள்ளிட்ட வசதிகள் கிடைக்கும். புதிய கேமரா கட்டுப்பாட்டு பட்டன் இருப்பதால் ஆட்டோ ஜூம் செய்யவும் முடியும். பயனர்கள் சில டாஸ்குகளை எளிதில் மேற்கொள்ளும் வகையில் ஆக்ஷன் பட்டனும் இடம்பெற்றுள்ளது. முந்தைய 15 மாடல்களைப் போலவே இந்த புதிய மாடலிலும் டைப் சி சார்ஜிங் வசதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. கருப்பு, வெள்ளை, இளஞ்சிவப்பு, டியல், அல்ட்ராமேரின் ஆகிய 5 வண்ணங்களில் வரும் இந்த ஐபோன் 16 கைபேசியின் விலை 799 அமெரிக்க டாலரில் தொடங்குகிறது. முன்பதிவுகள் செப்டம்பர் 13 தொடங்குகின்றன. செப்டம்பர் 20 முதல் கைபேசி கையில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.